ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறோம் கர்த்தாவே. பிதாவாகிய தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனே, உமக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறோம். சர்வ வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உமக்கே நன்றி. கிருபை நிறைந்தவரே, உமக்கு நன்றி. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த, சேனைகளின் கர்த்தர். ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. தள்ளாட விடவில்லையே, தாங்கியே நடத்தினீரே. தள்ளாட விடவில்லையே, தாங்கியே நடத்தினீரே. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் நேற்று இன்றும் என்றும் மாறாத எங்கள் ஆலோசனை கர்த்தர், எங்கள் நித்திய பிதா, எங்கள் சமாதான பிரபு, இந்த நாள் முழுவதும் கிருபை தருகிற தேவன், நீரே வழி நடத்துகிற கர்த்தர், உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை உயர்த்தி துதிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. உம்மை உயர்த்தி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்தி துதிக்கிறோம். உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய நன்மைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமென். உந்தன் பரிசுத்த ஆவியால் என்னையோ நிறைத்தீரே. உந்தன் பரிசுத்த ஆவியால் என்னையோ நிறைத்தீரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியினாலே நிரப்புகிற தேவன். இந்த உலகம் கொடுக்கக்கூடாத, மனிதர்கள் கொடுக்கக்கூடாத காரியங்கள் இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை தருகிறார். நீங்க மனிதர்களிடம் எதை வேணாலும் எதிர்பார்த்து நின்று கிடைக்கல கூட, ஆனா கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். அதுக்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வாழ்க்கையில செயல்படுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வாழ்க்கையில கிருபை தருகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தருகிற எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்மைகளின் தெய்வமே, கரம் பிடித்து நடத்துகிறீர். காலமெல்லாம் சுமக்கின்றேன்.
கரம் பிடித்து நடத்துகிறீர். காலமெல்லாம் சுமக்கின்றீர். நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா. உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா. உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா. ராஜாதி ராஜாவே, உம்மை உயர்த்தி துதிக்கிறோம் கர்த்தாவே. எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அடைக்கல பட்டணமாக இருக்கிறீரே ஆண்டவரே. உம்மை உயர்த்தி துதிக்கிறோம் கர்த்தாவே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், நீர் ஆறுதலின் தேவன், நீர் சகல ஆறுதலையும் தருகிற தேவன். உம்மை காலையில எழுந்து அதிகாலையில துதிக்கிற பொழுது ராச்சாமத்திலே மிடில் நைட்ல மிட் நைட்ல எழுந்து உம்முடைய வசனத்தை எடுத்து படிக்கும் பொழுதெல்லாம் உம்முடைய கரங்கள் எங்களோடு கூட இருக்கிறது. அதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வசனத்தை எடுத்து இரவுல இந்த மிட் நைட்ல நடு இரவுல திடீர்னு விழித்து எழுந்து அந்த வேத வசனத்தை எடுத்து அதை வாசிச்சுட்டு அந்த போன்ல அநேகருக்கு அதை அனுப்பும் பொழுது ஆண்டவரே அவர்கள் தூங்கி கொண்டிருந்தாலும் சரி, அது என்னன்னு தெரியல, அந்த வசனம் அவங்களுக்கு அனுப்ப ஒரு மனதுல ஒரு ஒரு லீடிங் ஏற்பட்டு அனுப்பும் பொழுது இந்த வசனம் எவ்வளவு பெரிய நன்மைகளை கொண்டு போய் சேர்க்கும், அந்த மக்கள் பாதுகாப்பை கொண்டு போய் சேர்க்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஷக்கலமா நக்கலா தூனாமா. அந்த போன் கையில வைத்திருக்கிறார்கள் ஜனங்கள், இரவெல்லாம் பார்க்கிறாங்க, பக்கத்துல வைத்து படுத்திருக்கிறார்கள். அந்த வசனம் அவருக்கு போய் பாதுகாப்பு தருது. அவர்கள் அயர்ந்து தூங்குகிற பொழுது அந்த வசனத்தில் இருக்கிற பாதுகாப்பும் கர்த்தருடைய மகிமை அவர்கள் வீட்டுக்கு செல்லுகிறது, அவருடைய இல்லத்துக்கு செல்லுகிறது, அவங்க இருக்க இடத்துக்கு சென்று அந்த கர்த்தருடைய வசனங்கள் பாதுகாக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனே, நீர் நல்ல தேவன். கர்த்தாவே, நீர் சர்வ வல்லவர்.
உம்முடைய நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். நீர் நல்லவர், சர்வ வல்லவர். ஆமென். கண்ணீரெல்லாம் துடைக்கின்றீர். கண்ணீரெல்லாம் துடைக்கிற தேவன் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் ஆணி வாய்ந்த கரங்களின் பாதுகாப்பு உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளோடு இருக்கிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம், நீர் தருகிற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த காலவேளையில துதிக்கிறோம். துதி கன மகிமைக்கு பாத்திரராக இருக்கிற தெய்வமே நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் பெரியவர், அந்த நாள் முழுதும் நடத்த வல்லமை உள்ளவர், தேவைகளை சந்திக்க வல்லவர். ஹல்லேலூயா. வியாதியை விலக்குகிற தேவன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பலகீனங்களை மாற்றி அவர்களை பலப்படுத்துகிறவர், எங்களை பலப்படுத்துகிற கர்த்தர். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உயர்த்தி துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி ஆண்டவரே. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன்.
பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே. அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே. இக்கட்டில் துணை நீரே, இருளில் வெளிச்சம் நீரே. இக்கட்டில் துணை நீரே, இருளில் வெளிச்சம் நீரே. நன்றி நன்றி நன்றி. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். கல்வாரி சிலுவையினால் சாபங்கள் தொலைந்ததையா. கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் தொலைந்ததையா. ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி நன்றி நன்றி. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. நன்றி நன்றி நன்றி. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன்.
ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவன் நமக்கு நன்மைகளை தருகிறவராக இருக்கிறார். அவர் அதிசயங்களை காண பண்ணுவார். ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் தருகிறவர். மழை என்பது ஒரு நல்ல சத்தான ஒரு காரியம். தேவையில்லாத வெப்பத்தையும் நெருக்கடியும் மாற்றக்கூடியது, குளுமையானது, பச்சை பசுமைகளை உருவாக்கக்கூடியது, வளர செய்யக்கூடியது. இந்த மழையை, ஆசீர்வாதமான மழை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வர வேண்டும். கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான மழையை நான் கட்டளையிடுவேன். மழை என்பது உலக பிரகாரமாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மழை இருக்கிறதான அந்த கசகசப்பு, அந்த நெருக்கடி, அந்த திணறல், அந்த நெருக்கடி, அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாத சூழ்நிலைகள், வாழ்க்கையில என்ன காரியத்தை நான் செய்ய போறேன், எப்படி செய்ய போறேன்னு இருக்கக்கூடிய நாட்களிலே ஒரு குளுமையை கட்டளையிடுகிற, ஒரு தண்ணீர் சத்தை, நீர் சத்தை கட்டளையிடுகிற, ஒரு அபிஷேகத்தை கட்டளையிடுகிற தேவன். அவர் அபிஷேகத்திற்கு ஒரு மகிமை உண்டு. கர்த்தர் தருகிற அபிஷேகத்திற்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தர் தருகிற அபிஷேகத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. கர்த்தர் தருகிற அபிஷேகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலன் உண்டு. அவர் பலத்தோடு கூட இறங்கி உன் வாழ்க்கையில செயல்படுவதுதான் ஆசீர்வாதமான மழை. ஷக்கா லிவாலாக்கா துராபா லாபா ராபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆசீர்வாதமான மழையை கட்டளையிடுகிற தேவன் ஒரு ஆசீர்வாதமான பலனை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீர் கொடுத்த வாக்கு தத்தங்களுக்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வாதமான மழையை தருகிற தேவனே எமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதமான மழையை பெற்றுக்கொள்கிற நாம், அதை பெற்றுக்கொண்ட பின்பு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆசீர்வாதமான மழையை அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்க முடியாது. அந்த குறைவில்லாமல் என்றும் நீரூற்றாய், ஜீவ நீரூற்றாய் பெருகுகிற அந்த ஆசீர்வாதமான மழையை, அந்த குளுமையை, அந்த செழுமையை, அந்த பசுமையை, அந்த மனமகிழ்ச்சியை அநேகருக்கு கற்றுக் கொடுக்க முடியாது, அநேகருக்கு பிரித்து கொடுக்க முடியாது, பகிர்ந்து கொடுக்க முடியாது. அநேக வறண்ட நிலங்கள் போல உள்ள அநேகருடைய வாழ்க்கையில அந்த தண்ணீரை பாய்ச்சி அவருக்கு நாம் ஆசீர்வாதமானவர்களாய் மாறுவதுதான் தேவ சித்தம், தேவ விருப்பம் நம்முடைய வாழ்க்கையில.
கர்த்தர் நன்மையை தருவார். இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுத்து செபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில நீர் ஆசீர்வாதமான பல மழையை தருகிறவர். ஆசீர்வாதமான மழையை மாத்திரமல்ல, ஒரு பலனை தருகிற தேவன். ஆண்டவரே, இருக்கிற நெருக்கடிகள் எல்லாவற்றையும் மாற்றி அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை மாற்றி வாழ வழியை தருகிறவர். வாழ்க்கைக்கான எல்லா காரியங்களையும் செயல்படுத்துகிற தேவன். நாங்கள் உண்மையில் வைக்கிற நம்பிக்கையை ஹானர் பண்ணுகிற தேவன், அதை ஆசீர்வதித்து கனப்படுத்துகிறவர், விசுவாசத்தை கனப்படுத்துகிற கர்த்தர். கர்த்தாவே, உண்மையில் நாங்கள் வைக்கிற அந்த நம்பிக்கையின் உறுதியை கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் மாத்திரமல்ல, நான் இன்று முதல் உனக்காகவே நின்று உன்னோடு கூட நின்று உன் காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லுகிற கர்த்தர் வாக்குத்தத்தங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, இந்த தயவுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்துங்கப்பா, இந்த கிருபையில எங்களை நிரப்புங்கப்பா. ஆசீர்வாதமான மழையை கட்டளை இடுங்க எங்க வாழ்க்கையில. செழுமையும் பசுமையும் குழுமையும் எங்கள் வாழ்க்கையில கட்டளையிடுங்க, ஆசீர்வதி. உம் பாதம் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்பி இருக்கிற கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் துருகமே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எங்கள் உயிரினும் மேலானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜனங்களுடைய கண்களில் இருக்கிற கண்ணீரை துடைக்கிற தெய்வமே உமக்கே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.